அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஆஷுரா நாளில் எந்த அமலுமே செய்ய முடியாதவர்கள், அதாவது உடல்நிலை சரியில்லாதவர்கள் அல்லது வெளியில் இருக்கக்கூடியவங்க அல்லது மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடியவங்க ஓத வேண்டிய மிகச்சிறப்பான 10 திக்ருகளை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த 10 திக்ரை நீங்கள் ஓதி முடித்தாலே போதுமானது. இந்த ஆஷூரா நாளில் எங்களால் அதிகமாக அமல் செய்ய முடியலையே அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு வராது. ஏன்னா இந்த 10மே பொக்கிஷமான திக்ருகள். இதிலிருந்து நீங்கள் ஒன்றை எடுத்து துவா கேட்டாலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களை கபூலாக்குவான். இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளையும் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட 10 திக்ருகளை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அரபி தெரியாதவங்களுக்காக கவலையே பட வேணாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு தமிழில் எழுதி போடுறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து நீங்கள் ஒவ்வொன்றையும் மும்மூன்று முறை, ஒரு சில திக்ருகளை மட்டும் நான் உங்களுக்கு எத்தனை முறை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் 11 மணிக்குள்ளே முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் இதை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்று இரவு வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. நல்ல முறையில் ஒழு மட்டும் செஞ்சுட்டு இதை நீங்கள் உட்காந்து ஓதிக்கலாம். இல்லை ஒழு இல்லை நாங்கள் வெளியில் இருக்கோம் அப்படின்னாலும் இதை தாராளமாக நீங்கள் ஓதலாம். இன்னும் இந்த திக்கரை ஓதுறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வருடம் முழுவதும் நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை எங்களுக்கு கபூல் செய்ய அல்லாஹ் இந்த ஆஷூரா நாளின் பரக்கத் கொண்டு அப்படிங்கிற ஒரு துவாவை நீங்கள் கேட்டுருங்க. இன்னும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, என்ன ஒரு பெரிய லட்சியம் வச்சுருக்கீங்களோ அந்த லட்சியம் இந்த வருஷத்தில் எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. அல்லது சோதனைகள், கடன்கள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், பிரச்சனைகள் ஒழியணும், இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கணும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஒழியணும், இப்படி ஏதாவது பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லிடுங்க. இந்த வருஷம் எனக்கு இதெல்லாம் இல்லாமல் எனக்கு நிம்மதியை கூடிய அல்லாஹ்னு கேட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வருஷமாக இருக்கும். நிம்மதியாக சந்தோஷமாக நீங்கள் குடும்பத்தோடு வாழலாம். அல்லது பெரிய கனவுகள், நடக்காத தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கேளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பொக்கிஷமான திக்ருகள். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் உங்களுக்கு கபூலாக்கி தரக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவு ரொம்ப ரொம்ப அவசரமான அவசியமான ஒரு பதிவு. இன்றைக்கு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர வேண்டிய பதிவு. அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்களை உங்களுக்கு கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பரக்கச் செய்வான். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை தான் நீங்கள் மற்றவங்க கிட்ட எத்தி வைக்கிறீங்க. அதனுடைய நன்மையின் காரணமாக உங்களுடைய அத்தனை துவாவுமே உங்களுக்கு கபூலாகும். இது இன்றைக்கு போய் சேர வேண்டிய ஒரு பதிவு. அதனால் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய எல்லோருமே முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மையை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
முதல் திக்ரு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. ஆரம்பமும் இதுதான், முடிவும் இதுதான். நமக்கு இந்த வார்த்தையை கொண்டு தான் அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைச்சான். இன்னும் முடியக்கூடிய நாள்லையும் நம்ம இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும். வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மை இதற்கு கிடைக்குது. இன்னும் இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது நம்முடைய ஒரு தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா மிச்சம் வைக்க மாட்டான். இந்த திக்ரு தான் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அனைத்து நபிமார்களும் ஓதிய திக்ரு. இந்த வார்த்தை இல்லைன்னா நம்ம இல்லை. அந்த அளவுக்கு இந்த உலகத்தை படைக்க காரணமாக இருந்த வார்த்தை இது. கண்டிப்பாக இந்த கலிமாவை சொல்லி தான் இந்த நாளை நம்ம தொடங்கணும். இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத் வாய்ந்ததாக இருக்கும். எனவே இந்த ஒரு கலிமாவை 3 முறை ஒதிக்கலாம். அடுத்தது மிகச்சிறப்பான ஒரு கலிமா, கலிமா தம்ஜீத். இந்த கலிமா தம்ஜீதுக்குள்ளே நிறைய இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு நன்மை, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துருவோம். சுபஹானல்லா வல்ஹம்துலில்லா வலா இலாஹ இல்லல்லா வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இதில் ஏராளமான நல்லமல்கள் பொதிஞ்சிருக்கு. அதே சமயம் நற்கூலிகளும் நமக்கு அதிகமாக காத்துட்ருக்கு. 6 திக்ரு உள்ளடக்கிய ஒரு கலிமா. இந்த கலிமாவை இந்த தொடக்க நாளில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பையும் நன்மையும் பெற்றுத்தரும். கண்டிப்பாக இதை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது ஒரு கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹி வைமித்து வஹு அலா குலி ஷைன் கதீர். இந்த கலிமாவை நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க இன்றைக்கு. இதற்கு முன்பாக பார்த்த கலிமா 2 கலிமாக்களை நீங்கள் 3 முறை ஓதினால் போதுமானது. அதாவது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா தம்ஜீதை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த கலிமா தௌஹீதை மட்டும் 10 முறை ஓதுங்க. ஏன்னா 10 முறைக்கு தான் நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. அடிமையை உரிமையை விட்ட நன்மை கிடைக்குது. இன்னும் கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. இன்னும் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இன்னும் இதை கொண்டு நம்ம துஆவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மறுக்காமல் கபூல் ஆக்குவான். ஏன்னா இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய வார்த்தையாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அற்புதமான ஒரு வார்த்தை. இதை சொல்லாமல் எந்த ஒரு திக்ரும் நமக்கு நிறைவடையாது. ஏன்னா பாவ மன்னிப்பு கேட்காம எந்த அமல் செஞ்சாலும் அதில் நமக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால் கட்டாயம் இதை ஓதுங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே அல்லாஹ் தஆலா இந்த வருஷத்தில் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இதை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். இந்த சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா சலவாத்து ஓதாமலும் நமக்கு எந்த விதமான திக்ரும் நிறைவடையாது, எந்த ஒரு துவாவும் நமக்கு நிறைவடையாது. இது துவாக்களினுடைய தடைகளை நீக்கிறதுக்கு ஒரு வல்லமையான ஒரு திக்ரு. கண்டிப்பாக இதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மந்திர வார்த்தை அப்படின்னா அல்லாஹு அல் முஸ்தானு.
தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தை. அல்லாஹ் தான் உதவி செய்யறதுக்கு தகுதியானவன், உதவி செய்யக்கூடியவன் அப்படிங்கிற உள்ள அர்த்தத்தை கொண்ட வார்த்தை இது. பலரோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். எனவே இந்த நாளில் நீங்கள் இந்த திக்ரை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா ஹன்னானு யா மன்னானு. அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன், கொடுப்பதில் மகத்தானவன். இந்த வார்த்தையை நரகவாதி சொன்னால் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். இதை இந்த நாளில் ஓதுறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு திக்ரு. கண்டிப்பாக இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. 3 முறை சொல்லிக்கோங்க. அடுத்தது நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் அல்லாஹ்வினுடைய உதவியை கேட்கக்கூடிய ஒரு திக்ரு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா ரஹ்மானு அகிஸ்னி. அல்லாஹ்வே உன்னிடமே கேட்கிறேன், கிருபையாளனே எனக்கு உதவி செய் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் உங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு உதவி செய்வான். அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு முஹம்மது ரசூலுல்லா அஹ்மது ரசூலுல்லா. இதுவும் பலருடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்திட்டு வருது. ஓதிய நிமிடத்தில் உடனடியாக பலன் கொடுத்துட்டு வருது இன்ஷா அல்லாஹ். இதுவரை நான் ஓதியதில்லை அப்படின்னா இன்றைக்கு நியத்தை வச்சு 35 முறை ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட வாழ்க்கை இந்த வருஷத்தில் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த திக்ரு உருது பேசக்கூடிய நாட்டில் மிக மிக சக்தி பெற்றது. அவங்க எந்த தேவைனாலும் இதைத்தான் ஓதுவாங்க. இன்னும் இந்த திக்ரினுடைய சிறப்பை அறிந்ததிலிருந்து இன்று வரை நானும் இந்த திக்கரை விட்டது கிடையாது. ஒவ்வொரு நாளும் 35 முறை ஓதிட்டுருக்கேன். இன்றைக்கி என்ன நடக்கணுமோ நான் கேட்டுருவேன், அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டு வர்றான். அதனால் இதையும் நீங்கள் 35 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு அப்படின்னா அல்லாஹ்வினுடைய 99 அழகிய திருநாமங்கள் தான். இதிலிருந்து நீங்கள் எதை வேணும்னாலும் தேர்ந்தெடுத்து ஓதலாம். ஆனால் இந்த மொத்தமாக முழுசாக நீங்கள் ஒரு முறையாவது இன்றைய தினம் முடிச்சுக்கோங்க. ஏன்னா அத்தனை தன்மைகளையும் கொண்டு அல்லாஹ்வை அழைக்கும் போது அது இன்னும் கூடுதலான சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஓதுங்க. இதை முழுசாக எனக்கு ஓத தெரியாது, தமிழும் தெரியாது, அரபியும் தெரியாது அப்படிங்கிறவங்க யா ரஹ்மானு யா ரஹீமு யா ஹையூ யா கையூமு யா வஹாபு இந்த 5 திருநாமங்களை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதிக்கலாம். எனக்கு முழுசாக ஓத முடியாது அப்படிங்கிறவங்க சிறப்பான பெயர்களை மட்டும் நான் ஓதணும் அப்படின்னா இந்த 5ஐயும் நீங்கள் 3 முறை, இந்த 5ஐயும் சேர்த்து 3 முறை ஓதி முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு நம்ம 10 விதமான திக்ருகளை நம்ம பார்த்துருக்கோம். 10மே 10 பொக்கிஷங்கள் தான். சிறந்த கலிமாக்கள், சிறந்த திக்ருகள், அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். இஸ்திக்ஃபார், ஸலவாத்து எல்லாமே இருக்குது. துஆ கபூல் ஆகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இருக்குது. இதனால் நம்ம ஒழுவோட இல்லையே, நம்ம தூய்மையான நிலையில் இல்லையே, ஆஷூரா அன்று நம்மளால் எந்த அமலும் செய்ய முடியலையே அப்படிங்கிற கவலையே இருக்காது. ஏன்னா துஆ கேட்பதற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கிய 10 திக்ருகளை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 10மே 10 பொக்கிஷம். உங்களோட வாழ்க்கை இந்த வருஷத்தில் ஈடேற்றம் அடையக்கூடிய திக்ர்களாகவும் இருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் சோதனைகளை நீக்கக்கூடிய திக்ர்களாகவும் இருக்குது. அல்லாஹ்வினுடைய அன்பையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய திக்ர்களாக இருக்குது. எனவே இந்த நாளில் எல்லோருமே இதை ஓதுங்க. எல்லா மக்களுமே ஓத முயற்சி பண்ணுங்க. இன்னும் எந்த அமலும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறவங்க இதை பார்த்து ஒரு முறையாவது நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஆஷூரா நாளினுடைய பரக்கத் கொண்டு உங்களுக்கு அனைத்து நலவுகளையும் தருவான். இன்னும் உங்கள் அனைவருடைய துஆக்களையும் கபூலாக்கியும் தருவான். இன்னும் இதோட சேர்த்து இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திற்காக செலவு செய்யுங்க. இன்னும் மற்றவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யுங்க. அதுதான் இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல். அதை செஞ்சுட்டு இந்த அமல்களை செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வருஷம் செல்வாக்கோடு வாழணும், பணப்பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்பத்தினுடைய தேவைகளை கேட்டு செலவு பண்ணுங்க. கூட இருக்கிறவங்களுடைய தேவைகளை கேட்டு செலவு பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பழக்கமானவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இன்றைக்கி உதவி செய்யுங்க. ஒரு கொஞ்சமேனும் அவங்களுக்கு செலவு பண்ணுங்க. உதவி செய்கிறது அப்பாற்பட்ட விஷயம். இன்றைக்கி நம்ம செலவு பண்ணக்கூடிய நாள். கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு ஒரு சேமிப்பான நாள். நம்ம எந்த அளவு அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோமோ அந்த அளவு நம்ம சேமிக்கிறோம். இந்த வருஷத்தில் இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு மிகப்பெரிய நலவுகளை இந்த வருடம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் யாருமே மறந்துடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ர்களை ஓதிட்டு இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு துஆ கேட்டுருங்க. கட்டாயம் எல்லா மக்களுக்காகவும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட துஆவில் என்ன மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் உங்கள் எல்லோருக்காகவுமே கேட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தஹஜ்ஜத்தில் கூட உங்கள் எல்லாருக்காகவும் நான் துஆ கேட்டுட்ருக்கேன். என்கிட்ட யாரெல்லாம் துஆ கேட்க சொல்லியிருக்காங்களோ அத்தனை பேருடைய துஆவையும் உன் முன்னாடி நான் வைக்கிறேன். யா அல்லாஹ், எல்லா மக்களுடைய துஆவையும் கபூலாக்குன்னு நான் கேட்டிருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம அனைவருடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா மற்றவர்களுக்காக கேட்டுட்டு நம்ம ஒரு துஆவை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துஆ மிஸ் ஆகாது. அதனால கண்டிப்பாக எல்லாருக்காகவும் கேட்டுருங்க. இன்னும் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வான். இன்னும் நம்முடைய மற்றொரு சேனலையும் அதிக அளவு பகிருங்க. கண்டிப்பாக அதற்கான நற்கூலியும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். ஏன்னா அதுலேயும் நம்ம இந்த ஆஷூரா தினத்தில் செய்யக்கூடிய அமல்கள், சின்ன சின்ன அமல்களை தான் நம்ம போட்டுட்டு வர்றோம். அதையும் நம்ம எல்லோருமே செய்யணும். அதனால் கண்டிப்பாக அந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இது அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ர்களை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.